நம்மளுடைய பன்னீர்செல்வம் வந்துட்டு நேற்று அதிகாரப்பூர்வமா ராஜினாமா செஞ்சிட்டாரு அப்படின்ற விஷயம் நம்ம எல்லாருக்குமே கொஞ்சம் கவலை அளிக்க வேண்டிய விஷயம் தாங்க. கிட்டத்தட்ட 3 முறை வந்துட்டு நம்மளுடைய செல்வி ஜெயலலிதா அவர்கள் இருந்த பொழுது அவங்களுக்கு பதிலாக பதவி வகித்தவர் தான் நம்மளுடைய பன்னீர்செல்வம். பின்பு நம்மளுடைய முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா அவர்கள் இறந்த பின்பும் பன்னீர்செல்வம் தான் வந்துட்டு முதலமைச்சராக வந்தாரு. நேற்று வந்துட்டு பன்னீர்செல்வம் அதிகாரப்பூர்வமா வந்துட்டு ரிசைனும் பண்ணிட்டாரு. எதுக்காக ரிசைன் பண்ணாரு அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, செல்வி ஜெயலலிதா அவர்கள் இறந்த பின்பு அவருடைய கட்சியின் பொதுச் செயலாளர் பதவியை அவருடைய தோழியான சசிகலா என்று அழைக்கப்படும் சின்னம்மா அவர்கள் தான் இப்போ வந்துட்டு வகித்து வந்துட்டு இருக்காங்க. அவங்க வந்துட்டு முதலமைச்சர் ஆகணும் அப்படின்றதுக்காக தான் வந்துட்டு நான் அவருடைய பதவியை ராஜினாமா பண்ணியிருக்காரு பன்னீர்செல்வம். அது மட்டும் இல்லைங்க, இது குறித்து சசிகலா அவர்கள் என்ன பேசினாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, தற்போதைய முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வம் அவர்களின் வேண்டுதலால் தான் நான் இந்த பதவியை ஏற்கிறேன் அப்படின்னு மேடையில சொல்லியிருக்காங்க சசிகலா. இத முன்னாள் நடிகை ஸ்ரீபிரியா பயங்கரமா கலாய்ச்சிருக்காங்கங்க. அதாவது என்ன சொல்லியிருக்காங்கன்னா, பயங்கரமான ஜீரண கோளாறு, எனக்கு செரிமானமே ஆக மாட்டுது அப்படின்னு அவங்களுடைய ட்விட்டர் பக்கத்துல படு பங்கமா கலாய்ச்சிருக்காங்கங்க. நம்ம எல்லாருக்குமே ரொம்ப நல்லா தெரியும் அவங்க யாரை சொல்றாங்க அப்படின்னு. அதாவது சசிகலா சொன்னதை அவங்களால ஜீர்ணிச்சிக்கவே முடியலையா அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்க. ஏற்கனவே வந்துட்டு ஜல்லிக்கட்டுல கூட அவங்க பயங்கரமா இதே மாதிரி ஒரு போஸ்ட் அனுப்பிச்சாங்க கலாச்சி. அதாவது சின்னம்மா இல்லை, சித்தப்பா இல்லை, பெரியம்மா இல்லை, பெரியப்பா இல்லை, இந்த போராட்டம் வெற்றி பெற்றதுக்கு தமிழ் காளைகளை தான் வந்துட்டு சேரும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இப்போ அதே பாணியில இவங்க யாரை கலாய்க்கிறாங்க அப்படின்னு நான் சொல்லி அங்க உங்களுக்கு தெரியணும். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்வதற்கு எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்க கமெண்ட்ஸ் எதுவாக இருந்தாலும் ஓகே, எங்க கூட ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you.